Thalaivar நூற்றி எழுபத்தி ஒன்று அந்த படத்தை லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இயக்க போறார் அப்படின்னும் ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு உண்மை சார்?
இந்தியாவில் மோஸ்ட் வாண்டட் டைரக்டரோட லிஸ்ட்டில் வந்து லோகேஷ் கனகராஜ் இருக்கார். டக்குன்னு தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன்னுக்கு தலைவர் தூக்கி உள்ளே கூப்பிட்டுக்கிட்டாருந்தா அது தோணுது. வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் தயாரிப்பில் rajinikanth நடிக்கிறார்னா
ஒருவேளை லோகேஷ் கனகராஜ் ரஜினியை வைத்து ஒரு தனிப்பட்ட படமாக எடுப்பாரா அல்லது தன்னுடைய சினிமாட்டிக் யூனிவர்ஸ்குள்ளே சேர்த்துப்பாரா?
இல்லை, அது வந்து முடிவு செய்ய வேண்டியது ரஜினியாக தான் இருக்கும் வந்து. அதனால் ஒரு எல்சிவாக எல்லாரும் தான் உள்ளே இருக்கட்டும், இந்த படத்தில் ஒரு கலவையாக ஒரு பெரிய படமாக இருக்குமே, மல்டி ஸ்டார் படமாக இருக்கட்டுமே அப்படின்னு நடந்ததுன்னா அது ஒரு செம்ம படமாக இருக்கும்.
விஜய் சேதுபதி அவர்களிடம் வந்து லோகேஷ் கனகராஜ் மூன்று நாள் கால் ஷீட் கேட்டதாகவும்.
புதுச்சேரியில் வந்து பிரசாந்த் கிஷோர் விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக சிலர் வந்து சந்திச்சிருக்காங்கன்னு ஒரு விஷயம் வந்து வந்துகிட்டு இருக்கு. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு விஜய் ரெடி ஆகிட்டார்னு அர்த்தம்.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளோடு இணைந்திருப்பவர் செய்யார் பாலு அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் நந்தா.
ஒரு முக்கியமான பரபரப்பான செய்தி ஒன்று வந்திருக்கு. தலைவர் நூற்றி எழுபத்தி ஒன்று அந்த படத்தை லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இயக்க போறார் அப்படின்னும் எல்சியூக்குள்ள படம் வரப்போகுது அப்படின்னு ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு உண்மை சார்?
இல்லை, இது உண்மையிலே கிட்டத்தட்ட யாரும் எதிர்பார்க்காத ஒரு தகவலாக தான் இருந்து இருக்குது. ஏன்னா என்ன காரணம் அப்படின்னா, இன்னும் வந்து ஜெயிலரே வந்து ரிலீஸுக்கான ஒரு விஷயம் வரல. அதுக்குள்ளே வந்து ஞானவேல் படத்துக்குள்ளே அவர் போயிட்டார், வந்து அறிவிச்சிட்டார். அடுத்த படத்துக்கும் வந்து ஒரு அறிவிப்பு வருது, இல்லைன்னா வந்து ஒன்று அன்அஃபிஷியலான தகவல் வருது, ஏறக்குறைய உறுதி செய்யப்பட்ட தகவல்னு கூட சொல்கிறாங்க போது அது வெவ்வேறு இயக்குனராக இருக்கும் பொழுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும் பொழுது லோகேஷ் கனகராஜ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பெரும் ஒரு என்ன சொல்கிறது, பெரிய எதிர்பார்ப்பு அது வந்து. ஏன்னா வந்து இன்றைக்கி லியோவுடைய அந்த கொண்டாட்டம் எப்படின்னு தெரியும். ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா அதுக்கு அப்டேட்டாக அள்ளி தெரிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை தாண்டி வந்து இன்றைக்கி சென்னையில் வந்து என்னோடய படப்பிடிப்பு வந்து பரபரப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து இந்தியாவில் மோஸ்ட் வாண்டட் டைரக்டரோட லிஸ்ட்டில் வந்து லோகேஷ் கனகராஜ் இருக்கார். டக்குன்னு தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன்னுக்கு தலைவர் தூக்கி உள்ளே கூப்பிட்டுக்கிட்டாருந்தா அது தோணுது வந்து. சரி,
ஓகே சார், அதுவும் வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இயக்க ஐ மீன் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கமலஹாசன் அவர்களும் நேரடியாக ரஜினியை வந்து திரையில சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அப்போ அதை எல்சியூக்குள்ள கண்டிப்பாக வரும் போல இருக்கே.
இல்லை, இதுதான் ஒரு பெரிய விஷயமே வந்து நாங்கள் இத்தனை வருட கால நண்பர்கள் நாங்கள் அப்படின்ட்டு, நாங்கள் நண்பர்கள் தான், ஆனால் தொழில் ரீதியாக எதிரிகள் அப்படின்னு. எதிரிகள்னால் என்ன வந்து இப்போ கூட ஜெயிலர் கூட எதை பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, விக்ரம் தந்த அந்த வெற்றி, விக்ரம் தந்த அந்த வசூல்னால் தான் ஜெயிலர் ஒரு சின்ன படமாக இருந்தது. அதை பேனடியா படமாக rajini மாற்றினார். மாற்றி இன்றைக்கி வந்து இவ்வளோ ஆர்டிஸ்ட் உள்ளே வந்து சுனிலேருந்து சிவராஜ்குமார், மோகன்லால், ஜாக்கி ஷராப் வரைக்கும் உள்ளே கொண்டு வந்து இந்தியாவினுடைய பல பகுதியில் படப்பிடிப்பு நடந்து இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடக்க போகுது அந்த படத்திற்கு. அதற்கு காரணம் அதுதான். நம்ம அதை தான் மறுபடியும் சொல்லிட்டு இருந்தோம். கமலும் அவர் வந்து ஒரு நாற்பத்தி ஏழு ஐம்பது வருட கால நண்பர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தாண்டி எதிரிகள் அப்படின்பொழுது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலம் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் அப்படியே உருட்டி வேற ஒரு இடத்துக்கு வந்துடுது. அப்படின்பொழுது ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் தயாரிப்பில் rajinikanth நடிக்கிறார்னா அந்த நண்பர்கள் படம், அந்த நட்பு இன்னும் தொடர்ந்துக்கிட்டு தான் அந்த நட்பு வந்து சினிமாவிலும் வந்து புதுப்பிக்கப்படுது அப்படின்ற ஒரு சந்தோஷமான விஷயம்தான் இது வந்து.
இப்போ இருக்க இந்த தலைமுறைக்கு மத்தியில் ரஜினியும் கமலும் நேருக்கு நேர் சந்திச்சா அது எப்படியான இருக்கும்? அதை கையாளுற லோகேஷ் கனகராஜ் என்ன மனநிலை இருப்பார்?
இல்லை இல்லை உண்மையாக வந்து இதில் வந்து அடுத்த கட்டமாக வந்து கமல் நடிக்கிறாரா இல்லையா அல்லது கேமியோ ரோல் பண்ணுறாரா, இது தகவல்லாம் எதுவும் இல்லை. கமல் ப்ரொடியூஸ் பண்ணுற போகிறாரு அப்படின்ற ஒரு விஷயமே பெரிய விஷயந்தான் ராஜ்கமல் ஃபிலிம்ஸில். இன்றைக்கி ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் தொடங்கிய காலத்திலிருந்து விக்ரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெளி நடிகர்களை வைத்து நாலு படம் தான் எடுத்திருக்காரு கமல். மீதி அத்தனையும் வந்து அவர் நடித்த படங்கள் தான். விக்ரம் வெற்றிக்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா இப்போ லைனப்பில் வந்து அவ்வளோ படங்கள் கதை கட்டு வச்சிருக்காரு. ராஜ்குமார் பெரியசாமி வந்து சிவகார்த்திகேயன் வச்சு படம் பண்ண போகிறாரு, பா ரஞ்சித் கதை சொல்லியிருக்காரு, இவரு கதை சொல்லியிருக்காரு, வினோத் கதை சொல்லியிருக்காரு, அப்புறம் வந்து வெற்றிமாறன் கதை சொல்லியிருக்காரு, தேசிங்க பெரியசாமி சிம்பு வச்சு படம் பண்ண போகிறாரு.
தேசிங்க பெரியசாமி
நூற்றி ஐம்பது கோடி அதனுடைய பட்ஜெட்டுன்றாங்க. இப்படி வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு கொண்டு போகணுன்ற ஒரு முடிவோடு வந்துட்டார். இன்றைக்கி சூப்பர் ஸ்டாரே உள்ளே இறங்கிட்டார் அப்படின் பொழுது அது ஒரு பெரிய நிறுவனம் தான் வந்து. குறிப்பாக லோகேஷ் கனகராஜ் இயக்க போகிறார் என்பது அது ஒரு பெரிய படம் தான் அது.
லோகேஷ் கனகராஜ் அவர்கள் rajinikanth அவர்களை இந்த மாத இறுதிக்குள்ளே சந்திக்க போறாரு அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்திருக்கு. ஒருவேளை லோகேஷ் கனகராஜ் ரஜினியை வைத்து ஒரு தனிப்பட்ட படமாக எடுப்பாரா அல்லது தன்னுடைய சினிமாட்டிக் யூனிவர்ஸ்குள்ளே சேர்த்துப்பாரா? இது குறித்து உங்கள் பார்வை என்ன?
இல்லை, அது வந்து முடிவு செய்ய வேண்டியது ரஜினியாக தான் இருக்கும் வந்து. ஏன்னா வந்து அவருடைய பொறுப்பில் தான் ஒப்படைச்சிடுவார். ஏன்னா அவருக்கு சில விஷயங்கள் தெரியும், சில டிசிஷன்லாம் rajini வந்து ஒரு ஒரு அவர் மைண்டில் தோன்றதை அவர் பல பேட்டியில் சொல்லியிருக்காரு. டக்குன்னு எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் சொல்லுவேன்னு. ஒருவேளை அவர் எல்சியூவை விரும்பினால் அதில் இருக்கும், இல்லை தனித்துவமான ஒரு சூப்பர் ஸ்டார் படமாக இருக்கட்டும் அப்படின் போது அதையும் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. லோகேஷ் ரொம்ப புத்திசாலியானவர், அதை ஒப்படைச்சிடுவார். அதே சமயம் வந்து ரஜினியும் ரெண்டு விதமாக கதை இருந்தால் எப்படி இருக்குன்னு கேட்டு அதுலேருந்து ஒரு முடிவு பண்ணுவார். ஏன்னா rajini வந்து இதுக்கப்புறம் தான் சினிமாவில் சாதிச்சு ஒன்றும் பண்ண வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. அவர் ஒரு உச்சத்தை தொட்டுட்டார். அதனால் ஒரு எல்சிவா எல்லாரும் தான் உள்ளே இருக்கட்டும், இந்த படத்தில் ஒரு கலவையாக ஒரு பெரிய படமாக இருக்குமே, மல்டி ஸ்டார் படமாக இருக்கட்டுமே அப்படின்னு நடந்ததுன்னா அது ஒரு செம்ம படமாக இருக்கும்.
தமிழ் சினிமாவை உலக அளவிற்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு முயற்சியாக இது இருக்கட்டுமே அப்படின்னு ஒரு முயற்சி பண்ண வாய்ப்பு இருக்குது.
நிச்சயமாக இருக்குது. ஏன்னா rajini அவர் படத்தில் நடிக்க வர வரான்னு சொல்லும்பொழுது எல்லாருமே உள்ளே வந்துடுவாங்க. யாரும் ஒன்றும் பிகு பண்ண மாட்டாங்க, யாரும் யூகோ பார்க்க மாட்டாங்க, நான் நீன்னு உள்ளே வந்துடுவாங்க. உள்ளே வரும்பொழுது அது மிகப்பெரிய படமாகும், மிகப்பெரிய வியாபாரம் வந்துடும். இங்கே தான் வந்து கமல் மிகச்சிறந்த புத்திசாலித்தை வந்து திரும்பவும் நிரூபிச்சிருக்காரு அவர் வந்து.
thalaivar நூற்றி எழுபத்தி ஒன்று லோகேஷ் கனகராஜ் இயக்குனா மிக பிரம்மாண்டமாக தான் இருக்கும். அதை பொறுத்து வந்து பார்க்கும். அப்படியே லியோ சார் இன்னைக்கு சென்னையில் வந்து ஷூட்டிங் தொடங்கிருச்சு.
அந்த நேரத்தில் ஒரு அப்டேட் வந்திருக்கு. விஜய் சேதுபதி அவர்களிடம் வந்து லோகேஷ் கனகராஜ் மூன்று நாள் கால் ஷீட் கேட்டதாகவும், அது ஷூட்டிங்க்கு இல்லைப்பா வெறும் டப்பிங்க்கு மட்டும் கால் ஷீட் கேட்டதாக சொல்லப்படுது. என்னவா இருக்கும்?
இல்லை, நான் கூட அதை தகவல் வந்து கேள்விப்பட்டேன். அது வந்து ஒரு உறுதி செய்யப்படாத ஒரு தகவலாக இருந்தாலும் வந்து ஒரு தரப்புலேருந்து வந்திருக்கும் பொழுது உண்மையாக கூட இருக்கலாம் அது மேபி. ஏன்னா வந்து இது எல்சியூக்குள்ளே வரும் வரும் யார் உள்ளே வராங்க உள்ளே வராங்கன்ற ஒரு பேச்சு அடிபட்டிருக்கும் போது இவர் வந்து வாய்ஸ் ஓவர் மட்டும் தான் கொடுக்க போகிறார் அப்படின் பொழுது இதனுடைய ஒரு முன்கதை சுருக்கத்தை வந்து விஜய் சேதுபதி சொல்ல போகிறாரா அல்லது வந்து ஒரு எண்டிங்கில் வந்து ஒரு விஷயத்தை சொல்ல போகிறாரா அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா, நானே வந்து சில வீடியோக்களில் நான் பேசியிருக்கேன். நான் இந்த கதை எல்சியூக்குள்ளே வருது, ஆனால் கைதிக்கு முன்னாடி நடக்கக்கூடிய கதை இது. அதை வந்து அநேகமாக வந்து விஜய் சேதுபதி தன்னுடைய வாய்ஸ் ஓவரில் நீங்கள் கைதியும் விக்ரமும் பார்த்தால்தான் அந்த படம் புரியும், இல்லைன்னா அதை பார்த்த பிறகு இந்த கதை கதையோடு நீங்கள் கனெக்ட் ஆகுங்கன்னு ஒரு விஷயத்தை அவர் சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா மாஸ்டர் உள்ளே வந்தால் lcu lcu மாஸ்டர் உள்ளே வந்ததுன்னா அந்த விஜய் சேதுபதியோட கேரக்டர் ஏதாவது வந்து வாய்ஸ் ஓவராக இதில் வந்து வர்றதுக்கான ஒரு சின்ன டைலாக்காக கூட போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
விக்ரம் திரைப்படத்தில் வந்து நம்ம கார்த்தி அவர்கள் ஒரே ஒரு டைலாக் மட்டும் கொடுத்துருப்பாங்க. அது போனால் ஏதோ ஒரு போர்ஷன் இருக்கலாம், அல்லது ஃபோன் கான்வர்சேஷனாக கூட இது இருக்கலாம் இருக்கலாம்.
இருக்கலாம். ஆமாம்,
அப்போ வந்து விஜய் சேதுபதி ஏறக்குறைய வந்து டப்பிங்கில் இருக்காரு. ஏன் சார்?
இருக்கார். ஏன்னா இந்த தகவல்லாம் வச்சு பார்க்கும்போது விஜய் சேதுபதி டப்பிங்கில் இருக்கார். அவருடைய அந்த அவருடைய அந்த முந்தைய படங்கள்லாம் அவர் நிறைய அவருடைய நண்பர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த முன்கதை சுருக்கத்தெல்லாம் வந்து அவர் சொல்லியே ஆரம்பித்த படங்கள்லாம் எவ்வளோ இருக்குது. அவருக்கான ஒரு யூனிக்கான ஒரு குரல் இருக்குது. அது அதில் வந்து லோகேஷனுடைய படம் சொல்லவே தேவையில்லை. விஜயோடைய அவர் ஒரு ரசிகர், மாஸ்டரில் ரெண்டு பேரும் சேர்ந்து பணியாற்றியிருக்காங்க. தாராளமாக வந்து மூணு நாள் இல்லை நண்பா, முப்பது நாள் கூட தரேன் என்னை வச்சு எடுத்துக்கின்ற ரேஞ்சுக்கு இறங்கி செய்வார்.
விஜய் முழுவதுமாக லோகேஷ் கிட்ட ஒப்படைச்சிட்டாரு. அது போல் அனைத்து நடிகரும் ஒப்படைக்க ரெடியாக இருக்காங்க.
ஆமாம், ரெடியாக இருக்காங்க. ஆமாம்.
ஓகே சார், இப்போ சொல்லும்போது கூட சென்னையில் வந்து லியோ படக்குழு இறங்கிட்டாங்க. த்ரிஷா அவர்களும் ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருக்காங்க, இன்ஸ்டாகிராமில் ஸ்டேட்டஸ் போட்டிருந்தாங்க. அப்போ யார் யாருக்கு தான் இங்கே ஷூட் எடுக்கிறாங்க, என்னென்ன போர்ஷன்ஸ் இங்கே எடுக்கிறாங்க சார்?
இல்லை, ஆக்சுவலாக நான் கேள்விப்பட்டது என்னென்னா, ஒரு வீடு செட்டு போட்டிருக்காங்க. ஒரு பகுதி வந்து சாக்லேட்டு ஃபேக்ட்ரி மாதிரியான ஒரு செட்டு போட்டிருக்காங்கன்னு. இந்த வீடு செட்டில் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பம் குடும்பம் சார்ந்தது. எனக்கு தெரிஞ்ச லோகேஷோடைய படங்களில் சாங்ஸ் இருக்காது. இது எனக்கு இது எனக்கு கிடைத்த தகவல் படி பார்த்தீங்கன்னா த்ரிஷா, விஜய், இந்த ஜனனி இவர்கள் பங்கு பெறக்கூடிய ஒரு சாங்ஸ் வந்து மாண்டேஜ் கூட கிடையாது, ஒரு சின்ன சாங்ஸ் வந்து படமாக்க போகிறாங்க அப்படின்னு. அதை தாண்டி சில ஃபேமிலி போர்ஷன்லாம் வந்து எடுக்க போகிறாங்க. இதை தாண்டி அந்த சாக்லேட் ஃபேக்ட்ரியில் தான் வந்து அர்ஜுன் மன்சூர் அலிகானுக்கான ஒரு அதிரிபுதிரியான ஒரு சம்பவம் ஒன்று இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு கிடைத்த தகவல் வந்து அது.
அப்போ அர்ஜுனை போல மன்சூர் அலிகானுக்கும் இங்கே சென்னையில் ஷூட்டிங் இருக்குது.
ஆமாம், இது வரைக்கும் மன்சூர் அலிகானுடைய ஒரு அப்டேட் கூட வரலீங்களே உங்களுக்கு. அது வந்து ரொம்ப வந்து இப்போ லோகேஷ் வந்து ஆரம்பத்திலே சொல்லியிருக்காரு, நான் மன்சூர் அலிகானுடைய ஒரு தீவிர ரசிகர் அப்படின்னு. அவர் என்ன விதமாக இந்த படத்தில் வந்து பயன்படுத்தியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது வந்து. அதனால் அது வந்து சஸ்பென்ஸாகவே வச்சுருக்காரு. இங்கே சென்னையில் வந்து அதற்கான ஷூட்டிங் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது.
அப்படியே விஜய் சார் அவர்களுடைய அரசியல் நகர்வும் அந்த லியோ படத்தை ஒட்டி நகர்ந்துக்கிட்டே இருக்குன்னு கேள்விப்படுறோம். எந்த அளவுக்கு அவருடைய அரசியல் ஈடுபாடு இப்போ அதிகரிச்சிருக்கு சார்?
இல்லை, விஜய்க்கு வந்து தன்னுடைய நற்பணி மன்றங்களை நற்பணி இயக்கமாக்கி இப்போ மக்கள் இயக்கமாக மாற்றியிருக்கிறார் பொழுது அவர் அரசியலுக்குள்ளே வந்துட்டார், அரசியல் தளத்துக்குள்ளே வந்தாச்சு. அவர் வந்து சில விமர்சனங்கள்லாம் வந்தது, இவர் படம் ரிலீஸ் ஆகும்போது அல்லது ஆடியோ லான்ச் அப்போ தான் இவர் அரசியல் பேசுவார்னு. அதை தாண்டி அவருக்கான ஒரு கட்டமைப்பு வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அரசியல் வந்து சாதாரண விஷயம் கிடையாதுன்னு விஜய்க்கே தெரியும், அவர்களை சுற்றியுள்ள அந்த அரசியல் சார்ந்த நபர்களுக்கும் தெரியும். அதனால் பார்த்திங்கன்னா படு மும்முரமான ஒரு அரசியல் வேலைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு விஜய் மக்கள் இயக்கத்துக்கு. அதற்கான காரணம் என்னென்னா, இந்த உள்ளாட்சி கடந்த உள்ளாட்சி தேர்தலில் அந்த இவர்கள் மக்கள் இயக்கம் சார்பாக ஒரு நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் வெற்றி பெற்றாங்க இல்லைங்களா? அந்த உற்சாகம் தான் விஜய் வந்து வேற ஒரு தளத்துக்கு வந்திருக்குது. இங்கே வாரிசு பட டைம்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய அரசியல்வாதி, அரசியல்வாதி கூட சொல்ல வேணாம், அவர் ஒரு அரசியல் ஆலோசகர், பெரிய எழுத்தாளர், கவிஞர், அவரை கூப்பிட்டு கூட ஒரு ஆலோசனை பண்ணியிருக்காரு இவர். இப்போ ஒரு தகவல் திடுதிப்புன்னு போயிட்டுருக்கு, இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. புதுச்சேரியில் வந்து பிரசாந்த் கிஷோர், அதாவது பல மாநிலங்கள் வந்து வெற்றிக்கு வந்து மூளையாக செயல்பட்ட ஒரு அரசியல் ஐடி விங்கு பலசாலியான பிரசாந்த் கிஷோரை வந்து விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக சிலர் வந்து சந்திச்சிருக்காங்கன்னு ஒரு விஷயம் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. இது எப்படின்னு ஏன்னா அவங்களா சொன்னால் தான் தெரியும். மேபி அப்படி ஒரு சந்திப்பு நிகழ்ந்திருந்தால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு விஜய் ரெடி ஆகிட்டார்னு அர்த்தம்.
ஏன்னா சார் விஜய் அவர்கள் இன்ஸ்டாகிராம் வர்றாரு, அவருடைய மக்கள் இயக்க தலைவர் புஸ்ஸி ஆனந்த் இருக்கார்ல சார், அவரும் இன்ஸ்டாகிராமுக்குள்ளே வர்றாரு. அப்போ இதற்கு பின்னாடி ஒரு காரணம் வந்து, ஏன்னா ஆல்ரெடி விஜய் வந்து சில இடங்கள்ல இல்லை பல இடங்கள்ல அரசியலை வந்து பேசியிருக்காரு, படத்துலையும் பேசியிருக்காரு, நிஜ வாழ்க்கையிலும் அப்போது ஆடியோ லான்ச்சுகள்லாம் பேச தவறுவது கிடையாது. அப்போ நேரடி அரசியலில் விஜய் கூடிய சீக்கிரம் வந்து விடுவார்.
நிச்சயமாக நீங்கள் சொல்கிற மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சி, அதுவும் நீங்கள் சொல்கிற மாதிரி சோஷியல் மீடியா தான் இன்றைக்கி வந்து உலகத்தையே இயக்கிக்கிட்டு இருக்கு. அது நல்லா புரிஞ்சு. நீங்கள் பிரசாந்த் கிஷோரே எடுத்துங்க, அவர் எங்கெல்லாம் போய் அரசியல் ஆலோசனை தராருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஐடி விங்கில் வந்து சோஷியல் மீடியா தான் அவர் பெரிய பலமாக கையாளுறார். அவர் சில சில மாநிலங்கள் வெற்றிக்கு அதை தான் காரணமாக அவர் வந்து பண்ணியிருக்காரு. அதை தாண்டி இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியா தான் ஒரு பெரிய பலம் வந்து விஜய்க்கு சுற்றி உள்ளவர்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. அப்போது வந்து இப்போது அவர் அந்த இன்ஸ்டாகிராம் பேஜுக்குள்ளே வந்த பிறகு தன்னுடைய ஃபாலோவர்ஸை பார்த்து அவரே புரிஞ்சுக்கிட்டு இருப்பார், ஓ நமக்கு இவ்வளோ பெரிய பலம் இருக்குது அப்படின்னு. ஏன்னா வந்து நீ பலத்தை வந்து அவர் வந்து ஒரு நெய்வேலியில் இறங்கி ரசிகர்கள் காட்டின பலம் வேறு. தொண்ணூத்தொம்பது நிமிடத்தில் பத்து லட்சம் ஃபாலோவர்ஸ் உள்ளே வராங்க அப்படின்னா அது சாதாரண விஷயமே கிடையவே கிடையாது.
இன்றைக்கி வந்து அது வந்து அதுதான் வந்து விஜய்க்கு வந்து ஒரு பெரிய உற்சாகத்தை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். அந்த உற்சாகத்தினுடைய வெளிப்பாடு தான் அடுத்த அரசியல் நகர்வா பண்ணு பார்த்துக்கலாம் ராஜா நம்ம ரைட்டு அப்படின்ற அளவுக்கு வந்து கொண்டு வந்து நிறுத்த போகிறார் பாருங்க.
இந்த வாரிசு அப்பயே வாரிசு அரசியலா வாரிசு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்தது. தற்பொழுது விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தால் தனித்து நிற்பாரா அல்லது கூட்டணிக்கு போயிட்டு இணக்கமாயிருவாரா? என்ன உங்களுக்கு தோணுது சார்?
மேபி எனக்கு தெரிஞ்சு தனித்தெல்லாம் வந்து டக்குன்னுலாம் வந்து நிற்க முடியாது. அது விஜய்க்கே தெரியும். அவரும் வந்து நிறைய பேர்கிட்ட கேட்டிருப்பார். இப்போ இந்த பிரசாந்த் கிஷோரே உள்ளே வராருன்னா அவர் ஆழியெல்லாம் சொல்லுவார். எடுத்த உடனே வளர்ந்துட முடியாது. ஒரு கூட்டணி மாதிரியான ஒரு விஷயங்கள், இவங்க யாருக்காவது ஆதரவு கொடுக்கலாம், குரல் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு இதை சார்ந்து தான் வந்து அரசியலுக்குள்ளே வர முடியும். இங்கே அரசியல் வந்து பெரும் களம் வந்து இந்த களத்துக்குள்ளெல்லாம் வந்து நீங்கள் என்னதான் வந்து ஒரு ரசிகர்களுடைய ஒரு பெரும் செல்வாக்கை வச்சுக்கலாம் இங்கே உள்ளே இறங்க முடியாது. அதை தாண்டி பெரும் பெரும் முதலைகள்லாம் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் மீறி வந்து நீங்கள் வந்து உள்ளே வரணும்னா அதற்கான ஒரு கட்டமைப்பு வேணும். வந்து அதை வந்து மறைமுகமாக அவர் வந்து மிக சரியாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம். அதனுடைய ஒரு சிறு பகுதி தான் சமீபத்தில் நடந்த பனையூர் மீட்டிங். அந்த பனையூர் மீட்டிங் வந்து கிட்டத்தட்ட வந்து இங்கே இருக்கிற அரசியல்வாதிகளுக்கே கொஞ்சம் ஒரு சின்ன கலக்கத்தையே கொடுத்தது. இவ்வளோ ஃபேன்ஸை உள்ளே இறக்கிட்டாரு அப்படின்ட்டு எல்லாரும் வந்து ஆர்வத்தில் வந்தவங்க. ஒருவேளை இந்த லியோ முடிந்த பிறகு அந்த எலெக்ஷன் நெருக்கத்தில் இன்னொரு ஒரு பெரிய ஃபேன்ஸ் மீட் நடத்துறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
இவ்வளோ நேரம் இவ்வளோ அப்டேட்டுகளை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம்.